வணக்கம், இது NammaSeithi channel. நான் உங்கள் ஜமால். நம்ம தளபதி அதாங்க நடிகர் விஜய்க்கு காமெடி சென்ஸ் அதிகம். அதை அவர் வடிவேலு கூட நடித்த ஃப்ரெண்ட்ஸ், சச்சின், பகவதி, திருமலை, வில்லு, போக்கிரி, சுறான்னு பல படங்களில் நாம் பார்த்துருக்கோம். அதில் வடிவேலுவே ஓவர்டேக் பண்ணுற அளவுக்கு செம்மையாக காமெடி பண்ணி கல்லா கட்டுவார் நம்ம தளபதி. சாரி, டஃப் கொடுப்பாரு. சினிமாவில் தான் அப்படின்னு பார்த்தா இப்போ அரசியலும் அவர் வேற லெவலில் காமெடியெல்லாம் பண்ணுறாரு. இருபத்தி ஒன்றாம் தேதி மதுரையில் அவரோட டிவிகே கட்சின்னு ரெண்டாவது மாநில மாநாடு நடந்துச்சு. பொதுவாக அரசியல் கட்சிகளோட மாநாடுனா மூணு நாட்களுக்கு நடக்கும். அப்புறம் வேலை, போக்குவரத்து, பாதுகாப்பு மற்றும் அடிப்படை வசதிகளுக்கான பிரச்சனைகளை கருத்தில் கொண்டு ரெண்டு நாட்களாக குறைச்சாங்க. இப்போ அதுவும் குறைஞ்சு போய் ஒரே ஒரு நாள் மட்டுமே மாநாடுகள் நடக்குது. அதுலேயும் நம்ம டிவிகே கட்சியோட மாநாடு மதியம் மூன்றரை மணிக்கு துவங்கி சாயங்காலம் ஆறு மணிக்கெல்லாம் முடிஞ்சிடுச்சு. கட்சி தலைவர் விஜய் மட்டுமே பேசினார். அதுவும் முப்பத்தி மூணு நிமிஷம் மட்டுமே பேசினார். எந்த கொள்கை விளக்கமும் இல்லை, சொல்லிக்கிற மாதிரி எந்த விதமான தீர்மானங்களும் இல்லை. முக்கியமாக பொதுமக்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய எந்த பிரச்சனையை பற்றியும் அவர் பேசவே இல்லை. ஆனால் செம்மையாக காமெடி பண்ணார். அவங்க ரசிகர்களும் சாரி தொண்டர்களும் நல்ல முறையில் என்ஜாய் பண்ணாங்க. அப்புறம் அவர் பேசும்போது, உங்களுக்கு சின்னதாக ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்க போகிறேன், நம்ம கட்சி வேட்பாளர் பட்டியலை இப்போ நான் அறிவிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மதுரை கிழக்கு வேட்பாளர் விஜய், மதுரை மேற்கு வேட்பாளர் விஜய், மதுரை மத்திய வேட்பாளர் விஜய், மதுரை தெற்கு, மதுரை வடக்கு, மேலூர், சோழவந்தான், திருப்பரங்குன்றம், திருமங்கலம், உசிலம்பட்டின்னு இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கும் நான் தான் டிவிகேவின் வேட்பாளர் என்று நீங்கள் ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கணும் என்பது போல் சினிமா டயலாக் மாதிரி பேசி எமோஷனலாக பேசி அந்த டைமை பாஸ் பண்ணார். அதை கூட அவர் சொந்தமாக பேசல, முதல்வர் ஸ்டாலின் அவர்களை காப்பி அடிச்சு தான் பேசினார். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டசபை தேர்தலில் ஸ்டாலின் அவர்கள் தேர்தல் பிரச்சாரம் செய்த போது, நான் கொளத்தூர் தொகுதி வேட்பாளர் மட்டுமில்லை, தமிழகத்தின் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் நான் தான் வேட்பாளர், நீங்கள் அப்படி நினைச்சு தான் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சி வேட்பாளர்களை ஜெயிக்க வைக்கணும்னு ரொம்பவும் நாகரிகமாக வேட்பாளர்களை விட வாக்காளர்கள் சக்தி மிக்கவர்கள் என்பதை உணர்ந்து மரியாதையாக பேசி அபார வெற்றி பெற்றார். ஆனால் டிவிகே தலைவர் விஜய் அவர்கள் சபை நாகரிகத்துக்கும் வெற்றிக்கும் அர்த்தம் தெரியாமல் சினிமாவில் காமெடி பண்ணுற மாதிரி மதுரையில் விஜய், மயிலாப்பூரில் விஜய்னு காமெடி பண்ணார். இது மட்டுமா, கொஞ்ச நாளைக்கு முன்ன நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் சொன்ன அரசன் வாரிசு விதை நெல்லுங்கிற குட்டி கதையும் காப்பி அடித்து மன்னன் தளபதி விதை நெல் கதையை உல்டா பண்ணி குட்டி கதை சொல்றேன்னு உருட்டினாரு. இதுக்கெல்லாம் மேலே மாண்புமிகு பாரத பிரதமர் மோடிஜி அவர்களை மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர்னும், மாண்புமிகு தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களை ஸ்டாலின் அங்கிள்னும், நம்ம அவரோட ஃப்ரெண்டுங்களை கூப்பிட்ற மாதிரி ரொம்ப கேஷுவலாக கூப்பிட்ற மாதிரி பேசி சபை நாகரிகம், மேடை நாகரிகம் பற்றியெல்லாம் கொஞ்சமும் யோசிக்காமல், முக்கியமா ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கான தலைமை பண்பு கொஞ்சம் கூட இல்லாமல் பேசினார். அவரது அந்த பேச்சுக்கு திமுக, அண்ணா திமுக, பாரதிய ஜனதா மற்றும் நாம் தமிழர் கட்சி உள்ளிட்ட அனைத்து கட்சிகளின் முக்கிய பிரமுகர்கள் கடுமையான கண்டனத்தை தெரிவித்தனர். கடந்த ரெண்டு நாட்களாக விஜயின் காமெடி மாநாடு அரசியல் கட்சி பிரமுகர்களாலும் சோசியல் மீடியாக்களாலும் வச்சு செய்யப்படுகிறது. இப்படி பொறுப்பற்ற தலைவரை நம்பி அவரது தொண்டர்கள் போகலாம். ஆனால் ஜனநாயகத்தின் நெற்றிக்கண்ணான தங்கள் ஓட்டுக்களை எப்படி வீணடிக்க முடியும் என மக்களை சிந்திக்க வைத்துள்ள காமெடி நாயகன் எப்படி இரண்டரை வருடத்தில் முதல்வராகிவிட முடியும்? நீ படித்த ஸ்கூல்ல நான் ஹெட்மாஸ்டர் தான்னு வசனம் பேசி விஜய் கைத்தட்டல் வாங்கலாம். ஆனால் தமிழக மக்களின் நம்பிக்கை அவ்வளவு சீக்கிரத்தில் யாருக்கும் கிடைத்து விடாது என்பதை விஜய் உணர வேண்டும். உணர்வாரா? நன்றி, வணக்கம்.